கர்த்தருடைய வருகை மிக சமீபம். அதற்காக உலகம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. எனவே கள்ள ஊழியங்கள், கள்ள போதகர்கள் அதிகமாக பெருகிவிட்டார்கள். எனக்கு ஒரு சம்பவம் தெரியும். வசனம் பேசும் ஒரு ஊழியக்காரன். ஆனால் அந்த வசனத்தில் சத்தியமோ, வாழ்க்கை தரமோ இருக்காது. அநேக பெண்களோடு கள்ளத்தொடர்பு. தனது சபையில் வரும் பேரன் பேத்தி எடுத்த ஒரு பெண்ணோடு மிகவும் ஐக்கியம். இவள் தன் கணவனுக்கு துரோகம் செய்யும் வேசி. சிறிது சிறிதாக தன் ஊரில் யாருக்கும் தெரியாமல் அங்கும் இங்கும் பைக்கில் சுற்றி, இறுதியில் அவளை மட்டும் காரின் முன்பகுதியில் உட்கார வைத்துக்கொண்டு பல கிலோமீட்டர் தூரம் அங்கு நில் இங்கு நில் என்று வரவழைத்து காரில் அழைத்துச் சென்று உல்லாசம். இதை கர்த்தர் யாருக்கும் காண்பிக்காமல் இருப்பாரா? அவள் ஏறும்போதும் போகும்போதும் பலமுறை பல இடங்களில் பல பேர் ஊராரும் ஊழியக்காரர்களும் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அது மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தெரியாமல் இருந்தது. ஊருக்கு தெரியும் இவர்கள் யார் என்று. ஆனால் ஊரை விட்டு வெளியே போன பிறகு இவர்களை யார் என்று நினைப்பார்கள்? இவர்கள் கணவன் மனைவி என்று தான் நினைப்பார்கள். கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளவு பச்சையாக வேசித்தனம் செய்யும் துரோகிகள். இப்படிப்பட்டவர்களால் தான் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகின்றது. பொதுவான மனுஷன் என்பதினாலே பொதுவில் பேசப்படுகிற வார்த்தை என்று நினைத்து கொள்ளும் வகையில் அவளிடத்தில் பேசுவது, இரண்டு அர்த்தமுள்ள வார்த்தைகளை பேசுவது, கொஞ்சுவது என்று நாளடைவில் அதிகமாகி இன்றைக்கு அவளுக்கு அடிமையாக இந்த மனுஷன் மாறிவிட்டான். அவள் ஒரு அடங்கா பிடாரி, தன் குடும்பத்திற்கு அடங்க மாட்டாள். இப்படிப்பட்ட ஊழியங்களை, இப்படிப்பட்ட ஊழியக்காரர்களை பைபிள் எங்குமே அடையாளம் காண்பிக்கவில்லை. இது ஒரு மாய்மாலம். இது பிசாசினுடைய தந்திரம். இது தேவனுக்கு செய்கிற ஊழியம் அல்ல. இது பிசாசினால் வஞ்சிக்கப்பட்டவர்களால் செய்யப்படுகிற பிழைப்புக்கான ஊழியம். வசனம் பேசுகிறார்கள் என்பதற்காக நாம் அவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்று கருதிவிடக் கூடாது. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படத்தக்கதாக ஏமாறும் அளவிற்கு காரியங்கள் நடக்கும். ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் வேத வசனத்தை படித்து ஆவியானவர் நடத்துகிற வழியிலே ஆவிக்குரிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது நல்லது. ஊழியக்காரன் என்று எந்த குடும்பத்தினரும் எந்த மனுஷனையும் உள்ளே அனுமதித்தால் அந்த குடும்பம் சீர்குலைந்து விடும்.